ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே நடந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து Vijay Shankar வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருப்பார். பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து சூப்பராக அசத்திருப்பார். பேட்டிங் அப்படின்னு வரும்போது 41 பால் பிடிச்சி 46 ரன்கள் அடிச்சிருப்பார். 5 ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். துரதிருஷ்டவசமாக வந்து ரன் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ஒரு 50 வந்து தவற விட்டுருப்பார். அதே சமயம் வந்து பந்து வீச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா முகமது ஷமி, பும்ரா, ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ் இவங்களாம் வந்து 10 ஓவர் வீசியிருப்பாங்க. கேதர் ஜாதவ் வந்து 8 ஓவர் வீசியிருப்பார். ஆனால் பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் வந்து விராட் Kohli Vijay சங்கரை வந்து நம்பலை, Vijay சங்கருக்கு போதுமான வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா Vijay Shankar வந்து 1.3 ஓவர் போட்டு 15 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். இதை பற்றி வந்து Vijay Shankar வந்து போட்டி முடிஞ்ச பிறகு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவாக வந்து பேட்டிங்கில் வந்து நான் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டேன். அதே சமயம் வந்து பந்து வீச்சு அப்படின்னு வரும்பொழுது எனக்கு வந்து விராட் Kohli வந்து அதிகமான வாய்ப்பு கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் வந்து எனக்கு உள்ள சொல்லிக்கிட்ட வார்த்தை என்ன அப்படின்னா, அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா வந்து ப்ரெஷரான ஒரு சூழ்நிலையில் வந்து பந்து வீச வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுடைய திறமையை வந்து வெளி உலகத்துக்கு வந்து காட்ட முடியும். அதே சமயம் வந்து ப்ரெஷரான ஒரு சூழ்நிலையில் வந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத விட அணிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். அதே நேரம் வந்து பந்து வீச வேறு பவுலர்கள் இல்லாத காரணத்தினால 40 ஓவருக்கு பிறகு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது முன்பே எனக்கு வந்து தெரிஞ்சுது. ஆனால் கடைசி ஓவர் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி ஓவரை வந்து எனக்கு பந்து வீச சொல்லி எனக்கு வாய்ப்பை கொடுத்தது வந்து Dhoni மற்றும் Rohit அவங்க ரெண்டு பேரும் தான். அவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா விராட் Kohli வந்து கடைசி ஓவரை என்கிட்ட வந்து கொடுத்துருக்க மாட்டார். விராட் Kohli, Dhoni மற்றும் Rohit இவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சிருந்தாங்களோ அந்த நம்பிக்கையை நான் வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்னு Vijay Shankar வந்து ரொம்பவே உருக்கமாக வந்து பேசியிருக்காரு. பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு ரெண்டுலையுமே Vijay Shankar அசத்தின காரணத்தினால கண்டிப்பாக வந்து சிறப்பான ஒரு ஆல்ரவுண்டராக தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகளில் Vijay Shankar இருப்பார் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.